அப்படியா? Thank you. எல்லாருக்கும் வணக்கம். கண்டிப்பாக நானும் ரொம்ப நேரம் பேச மாட்டேன், டைம் ஆச்சு, தேட்டரை காலி பண்ணணும்னு நினைக்கிறேன் இல்லையா? இந்த படத்தில் மூலம் ரெண்டு அம்மா இருக்காங்க. ஒரு அம்மா வந்து ஜீவா சங்கர், இன்னொரு அம்மா வந்து vijay antony சார். இந்த கதையை நான் முன்னாடியே நானும் கேட்டிருக்கேன். இந்த யமனை நான் மிஸ் பண்ணிட்டேன், நானும் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த யமன் கையாண்டதான் ரொம்ப சரின்னு நினைக்கிறேன். ஜீவா சங்கரோட ஜீவா சங்கரோட அமர்காவியம் பார்த்து நான் ரொம்ப ஆடிட்டேன். ஏன்னா அந்த அந்த கதையை வந்து ஒரு இயக்குனர் வந்து தன்னோட டைரக்ஷனோட ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் மட்டும்தான் கையாள முடியும். அவ்வளோ ஸ்ட்ராங்கான சொல்ல கதையில் வார்த்தையில் சொல்ல முடியாது அந்த கதையை. அந்த கதையை அந்த மனுஷன் கையாண்டது பார்த்து நான் பெஜாராயிட்டேன். நான் அப்புறம் தான் ஃபோன் பண்ணேன், எனக்காக கதை இருந்தால் சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு. கதை சொன்னார், நல்லா இருந்தது. டைட்டில் வேறு ஏமா செம்மையாக இருக்குது பிரதர் அப்படின்னு. டைம் இல்லை பிரதர் அப்படின்னு. அப்போ பாய் பிரதர்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல அவர் வாட்டுக்கா. பட்டு இப்போ போஸ்ட்டு பார்க்கும்போது நிச்சயமாக பொறாமல் அப்படிலாம் எதுவுமே இல்லை, சந்தோஷமாக இருக்குது. vijay antony அப்படிங்கிற ஒரு யமனை பற்றி பேசணுன்னா சைலண்ட்டாக இருக்கிறாரு, ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றாரு. முதல்ல பிச்சைக்காரன் ஒரு படத்தை எடுத்து ஒருத்தர் வந்து முதல்ல அந்த டைட்டில் கேட்கும்போது இது எப்படி இந்த மனுஷன் ஒத்துக்கிட்டாப்புல, எப்படி டைட்டிலு vijay ஆண்டனின்னு பிச்சைக்காரன் சவுண்டு கேட்குறதே ஒரு மாதிரி இருக்குது, எப்படி அது அப்படின்னு யோசிச்சு தான் படத்துக்கு போனேன். அது அவ்வளோ தெளிவாக அவ்வளோ ஸ்ட்ராங்காக அதை ஹேண்டில் பண்ண விதமும் சரி, இதை கான்ஃபிடண்ட்டாக இறங்கி உள்ளது பண்ணதும் சரி, அந்த மனுஷனோட நம்பிக்கை இருக்குது, அவர் தன் மேலே வச்சுருக்க நம்பிக்கை இருக்குது, Cinema மேலே வச்சுருக்க நம்பிக்கை இருக்குது. அவர் கதைகளை பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறாரு. ரொம்ப இன்டென்ஸாக நடிக்கிறார். ஆக்சுவலாக பார்க்கும்போது எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது. சாதாரணமாக இருந்தது, ஆனால் ரொம்ப ஆழமாக இருக்குது. அவருடைய படங்கள்னு vijay antony சாரோட மூவிஸ் கலெக்ஷன்ஸ் ஒன்று வந்தால் அதில் அவருடைய எல்லா படங்களும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது நல்ல படம், இது நல்லா இல்லாத படம் அப்படின்ற கணக்கிலே போகாதுன்னு நான் நம்புகிறேன். ஆனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக தேர்ந்தெடுக்கிறாரு. ஸோ அதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். மியா ஜார்ஜ் அவங்களோட படங்கள் நான் ரெண்டு மூணு பார்த்தேன். ரொம்ப அழகாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க, நல்லா வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அப்புறம் முக்கியமாக சொல்ல விஷயம், ஞானவேல் ராஜா சார் பேசினதும் சரி, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவர் பேசும்போது ஒரு மனுஷனை அப்படி மேடை ஏறி பேச வைக்கிறாங்கன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரி வந்து அவ்வளோ சாதாரணமாக இல்லை. இங்கே வந்து வெளியேருந்து பார்க்குறதுக்கு எங்கள் வேலை ரொம்ப சாதாரணமாக எளிமையாக தெரியலாமல் வெளியே இந்த வேலை அவ்வளோ சாதாரண வேலை இல்லை. இங்கே எல்லாருக்கும் அவ்வளோ பெரிய ஒர்க் இருக்குது. இது Cinema முதலீடு லாபம் அப்படிங்கிறலாம் தாண்டி உள்ளே போடுற ஒவ்வொருத்தரும் ஃபேஸ் பண்ணுற மன உளைச்சல் மிகப்பெரிய உளைச்சல் இது. ஒருத்தர் வந்து தமிழ் Cinema வந்து ஒருத்தர் போட்டு இந்த மாதிரி பேசுறதுங்கிறது ரொம்ப வருத்தம். இதை நான் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு மிகப்பெரிய கோவம் வந்தது, ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இது கண்டிப்பாக அவர் பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை, எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கும். நம்ம குடும்பத்துக்குள்ளே எல்லா வீட்லேயும் அண்ணன் தம்பிக்குள்ளே மாமா மச்சாங்குள்ள சண்டை தான் இருக்கும். ஆனால் குடும்பம் குடும்பமாக தான் இருக்கும். Cinema ங்கிறது நம்ம குடும்பம். நமக்குள்ளே என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை எல்லோரும் ஒன்று சேரணும், அதான் சரியும் கூட.
இதை ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிட்டு இண்டஸ்ட்ரியில் இருக்க பெரியவங்களாம் இது கொஞ்சம் முன்னுக்கு வரணும். இதை பெருசாக இதை நிறுத்தணும்னு தான் ஆசைப்பட்றேன். இது ரொம்ப பெரிய வியாதியாகவும் இருக்குது, சீக்கிரம் சரி செய்யணும். எம்மனோட ஆடியோவுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அந்த நன்றி எல்லாருக்கும். நன்றி நன்றி நன்றி.